Hello guys, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஹோம்மேட் குழம்பு சாந்து எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ரெண்டு கிலோ மல்லி எடுத்திருக்கேன். நூறு கிராம் வந்து முழு மஞ்சள் எடுத்திருக்கேன். நூறு கிராம் கடுகு, நூறு கிராம் சோம்பு, நூறு கிராம் ஜீரகம், நூறு கிராம் மிளகு, முழு மிளகு எடுத்திருக்கேன். நூறு கிராம் வெந்தயம், கடலைப்பருப்பு எடுத்து இரநூத்தம்பது கிராமில் தான் இருக்குது. இதில் நம்ம நூறு கிராம் மட்டும் போட்டுக்கலாம். அடுத்து துவரம்பருப்பும் நூறு கிராம், பொட்டுக்கடலை நூறு கிராம், கட்டி பெருங்காயம் ஐம்பது கிராம் எடுத்துக்கிறேன். ஒன்றேகால் கிலோ காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். தனி மிளகாத்தூளுக்கு ஒரு கிலோ மிளகாய் தனியாக எடுத்திருக்கேன். இங்கே நம்ம சாந்து அரைக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். எங்கள் வீட்டில் வந்துட்டு ஹோம்மேட் சாந்து தான் செய்வோம். எப்பயாச்சும் தான் வந்துட்டு கடையில் வாங்கி செய்வோம். எங்கள் அம்மா தான் எல்லாத்தையும் பிரித்து கொட்டிகிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்துட்டு ரொம்பவே தும்மலாக வந்துட்டு இருந்துச்சு. அதனால் நாங்கள் அவ்வளோவா நிற்கலை. அவங்க தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாங்க, எடுத்து கொட்டிகிட்டு இருந்தாங்க. அரைச்சி முடிச்சுட்டு அதை தனியாக காய வச்சு எடுத்துக்கலாம். தனி மிளகாத்தூளும் அரைச்சாச்சு. இது மாதிரி வீடியோ பார்க்க uthayakalai channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.